அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். திரு டி கே ரங்கநாராயணா சார் நெல்லூர்லேருந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. For fixing muhurta for marriage shall we see both jadakam of boy and girl? Suppose if there is no jadakam then how to fix muhurta for marriage, please clarify அப்படின்னு கேட்குறாரு. அதாவது முகூர்த்தம் என்பது என்னன்னா, முதல்ல அதை புரிஞ்சுக்கணும். ஒரு முகூர்த்தத்தால் ஒரு தலையெழுத்தெல்லாம் மாற்ற முடியாது. ஓகேங்களா? ஒரு முகூர்த்தம் அப்படிங்கிறதால ஒரு ஜாதகத்தோட தலையெழுத்தெல்லாம் அப்படியெல்லாம் மாற்ற முடியாது. ஓகேங்களா? அப்படின்னா ராமர் வந்து காட்டுக்கு போக வேண்டிய அவசியமே இருந்திருக்காது. ஏன்னா ராமருடைய அந்த பட்டாபிஷேகத்தை நாள் குறித்து சொன்னவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா வசிஷ்ட மக மகரிஷி தான். அதாவது தசரதன் வந்து ஒரு கேள்வி சொல்கிறார், இந்த நாளைக்கு வந்து எப்போ முடிசூட்டலாம் அப்படின்ட்டு நாள் குறிக்கிறார். ஆனால் முடிசூட்டுறதுக்கு முன்னாடியே போயிடுறார். அப்போ என்ன அப்படின்னா, இந்த முகூர்த்தம் என்பது அந்த நேரத்துக்கு நமக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கா அப்படிங்கிறத விதியை நம்ம மாற்ற முடியாது. அப்போ நம்ம என்ன பண்ணுறதுன்னா, ஒரு முகூர்த்தம் குறிக்கும் போது எட் சந்திரன் வந்து எட்டாவது வீட்டு சப்ளாடுடைய நட்சத்திரத்திலேயோ பன்னெண்டாவது வீட்டு சப்ளாடுடைய நட்சத்திரத்திலேயோ அன்றைக்கி போகக்கூடாது. சந்திரன் நின்ற நட்சத்திரம் உப நட்சத்திரம் அப்படின்னா என்ன அப்படின்னா, உதாரணத்துக்கு ஒரு குறிப்பிட்ட தேதியில், உதாரணத்துக்கு இன்றைக்கே எடுத்துங்களேன், இன்றைக்கி ஓடக்கூடிய நட்சத்திரம் என்பது உங்களுக்கு அஸ்த நட்சத்திரம் காலையில் முடிஞ்சிருது. அப்புறம் வந்து சித்திரை நட்சத்திரம் வந்து, இந்த சித்திரை என்பது ஜாதகருக்கு எட்டாவது வீட்டு சப்ளாடாவோ பன்னெண்டாவது வீட்டு சப்ளாடாவோ வரக்கூடாது. குறிப்பாக திருமணம் அப்படின்னு பார்க்கும்போது மூணு ஏழு பதினொன்று ஒன்று ஐந்து ஒம்பது இந்த பாவத்துக்கு சப்ளாடாக வந்தால் சிறப்பு. ஏன்னா சந்திரன் மனோகாரகனாக இருக்கிறதால அப்போ மனசு வந்து மனோகாரகன், ரெண்டாவது உடல் காரகன். ஓகேங்களா? அதுக்கப்புறம் சம்பந்தப்பட்ட சப்ளாடு திருமணம்னா ஏழாவது வீட்டு சப்ளாடு அன் அன்னைக்கு கோச்சாரத்தில் எட்டாவது வீட்டையோ பன்னெண்டா ஆறு எட்டு பன்னெண்டாவது வீட்டுக்கு தொடர்பு கொள்ளக்கூடாது. அதை நம்ம வந்து டே அனாலிசிஸ் அப்படிங்கிற மாதிரி நம்ம சாஃப்ட்வேரில் போட்டிருப்போம். அப்போ என்ன பண்ணுறீங்க, லக்னத்தையும் சந்திரனையும் மெயினாக, அதாவது ஏழாவது வீட்டையும் சந்திரனையும், அதுக்கப்புறம் லக்னம், லக்ன சப்ளாடு யாரோ அவரையும், இது மூணு கான்செப்ட், லக்னம் ஏழு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சந்திரன். சந்திரங்கிறது மனோகாரகன் அப்படிங்கிறது, லக்னங்கிறது டெம்பரரியாக அவர் அவருடைய லக்ன கொடுப்புன்னு இன்னைக்கு கோச்சாரத்தில் எப்படி போகுது, இன்னைக்கு ஒரு நாள் எப்படி போகுது அப்படின்னு பார்க்குற மாதிரி. ஓகேங்களா? இதுக்கு வந்து பாயோட ஜாதகத்தையும் கேளோட ஜாதக ரெண்டு பேரையும் வச்சு பார்க்கலாம். ஜாதகம் இல்லாதவர்களுக்கு நம்ம எதுவும் பண்ண முடியாது. இல்லாதவர்களுக்கு நம்ம என்ன பண்ணுறது, ஜென்ரலாக தான் அஷ்டமி நவமிலாம் வராத மாதிரி ஜென்ரலாக தான் ஒரு நாளை நம்ம பார்த்துக்கணும். அதுக்கு வந்து நம்ம வந்து முகூர்த்தம் அப்படின்றது நம்ம ட்ரெடிஷ்னல் முறையில் என்னவோ அதை பார்த்துக்க வேண்டியதுதான்.
இல்லைன்னா ஒரு பிரசன்ன மாதிரி அந்த நேரத்துக்கு ஒரு பிரசன்ன மாதிரி நம்ம கணிச்சிட்டு அதில் எட் எட்டாவது வீட்டு சப்ளாடோ பன்னெண்டாவது வீட்டு சப்ளாடோ அதை வராத மாதிரி நம்ம பார்த்துக்கணும். அன்றைக்கி கோச்சா பிரசன்ன மாதிரி ஒரு நம்ம எப்போ ஜாதகத்தை அனலைஸ் பண்ணுறோமோ அந்த நேரத்துக்கு ஒரு பிரசன்னம் போட்டு பிரிண்ட் அவுட் எடுத்து பக்கத்தில் வச்சுக்க வேண்டியது. அந்த பிரசன்னத்தில் எட்டாவது வீட்டு சப்ளாடு யாரோ பன்னெண்டாவது வீட்டு சப்ளாடு யாரோ அதுவே ஒரு ஜாதகமாக அவருடைய ஜாதகமாகவே நம்ம கற்பனை பண்ணிக்கணும். டைம் சார்ட் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது நம்ம சாஃப்ட்வேரில் இந்த நேரத்துக்கு ஜாதகம் கணிக்க அப்படின்ற மாதிரி இந்த நேர ஜாதக கணிதம் அப்படின்னு போட்டிருப்போம் டைம் சார்ட்னு. அதை கிளிக் பண்ணால் அந்த நேரத்தில் ஒரு சார்ட் வந்துடும். அந்த சார்ட்டை அவர் பிறந்த ஜாதக ஜாதகமாகவே நம்ம பாவித்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பலன் எடுத்துக்கலாம். இது இதுதான் ஒரு ஆப்ஷன். இந்த கரெக்டான ஒரு சயின்டிஃபிக் ஆப்ஷனுங்கிறது ஒரு பிரசன்ன வழியாக அந்த நேரத்துக்கு ஒரு சார்ட்டை சார்ட்டை கணிச்சிட்டு அதுவே அவங்க பிறந்த ஜாதகமாக நம்ம யூகம் பண்ணிவிட்டு அது வழியாக நம்ம பலன் எடுக்கலாம். அதாவது அவங்களுக்கு பிறந்த ஜாதகம் இல்லாத போது, பிறந்த ஜாதகம் இருந்துச்சுன்னா நம்ம கிளைண்ட் வந்து பாயா கேலான்னு முதல்ல பார்க்குறோம். நம்ம கிளைண்ட் வந்து பாய் அப்படின்னு பார்க்கும்போது பாய்க்கு நல்லா இருக்கிற மாதிரி பார்த்துக்கிறோம், கேளுக்கும் நல்லா இருக்க மாதிரி பார்க்குறோம், குடும்பம் வரைக்கும் பாய்க்கு சாதகமாக இருக்க மாதிரி பார்க்குறோம். அதாவது நம்ம யாருக்கிட்ட பணம் வாங்குறோமோ நம்மக்கிட்ட யார் கிளைண்ட்டாக வராங்களோ அவர்களுக்கு சாதகமாக ஃபஸ்ட்டு பார்த்துட்டு ஆப்போசிட் பர்சனுக்கும் அது சாதகமாக பாதகமாக இல்லாமல் இருக்கா அப்படின்னு பார்த்துக்கிறோம். அதாவது முக்கியமாக அந்த டே அனாலிசிஸ் அப்படிங்கிற சார்ட்டும் டிரான்சிட் அனாலிசிஸ் அப்படிங்கிற சார்ட்டும். டே அனாலிசிஸ்னால் சந்திரன் மட்டும், இன்னும் கொஞ்சம் டெப்த்தாக அனலைஸ் பண்ணுறதுனா ஏழாவது வீடு லக்னம் ரெண்டுத்தையும் பார்க்குறோம். ஓகேங்களா? அன்றைக்கி கோச்சாரங்கள், இதுக்கப்புறம் நடக்கிற புத்திநாதன், புத்திநாதன்னா நீங்கள் ஒரு இந்த கல்யாணத்தை ஒரு வருஷம் தள்ளி போடுறீங்களா ரெண்டு வருஷம் தள்ளி போடுறீங்களா அப்படிங்கிறது. அந்திரநாதன், இந்த கல்யாணத்தை நீங்கள் நாலு மாதம் தள்ளி போடுறீங்களா அஞ்சு மாதம் தள்ளி போடுறீங்களா அந்த மாதிரி. சூட்சுமம் பத்து நாள் ஒரு மாதம் அந்த மாதிரி. ஓகேங்களா? இந்த முகூர்த்தம் அப்படிங்கிறது இந்த இன்னைக்கு டேட் பெற்று ஃபிக்ஸ் பண்ண பிறகு இந்த டேட்டில் எந்த நேரம் ஒன்று, ரெண்டாவது இன்னைக்கா நாளைக்கா நாளன்னைக்கா முன்னாளா பின்னாளா, இந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட டேட்டை அனலைஸ் பண்ணுறதுக்கு இந்த கோச்சாரங்கிறது வேலை செய்யும். இது வந்து அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் உங்களுக்கு வேலை செய்யணும்னு வச்சுக்கலாம். இந்த கோச்சாரங்கிறது இப்போ உதாரணத்துக்கு எனக்கு தெரிஞ்ச நபர், நான் வகுப்புகளோட சொல்லியிருப்பேன், எனக்கு தெரிஞ்ச ஒரு நெருங்கிய நபர், அவருக்கு நாளைக்கு கல்யாணம். இன்றைக்கி நைட்டு வந்து அவங்க நண்பர்கள் எல்லாம் சேர்ந்து பார்ட்டியில் ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டுருக்காங்க. பட் அவர் சாப்பிடலை. இருந்தாலும் அவருக்கு அவருக்கு போன தகவல் வந்து எல்லாரும் ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டுட்டு இருக்காங்க, நீங்கள் போய் என்னன்னு பாருங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க பொண்ணோட அப்பா கிட்ட. பொண்ணோட அப்பா வரும்போது இவங்க எல்லாம் தண்ணி அடிச்சிட்டு இருக்காங்க. இவர் மாப்பிள்ளை வந்து எல்லாருக்கும் ஊற்றி ஊற்றி கொடுத்துட்ருக்காரு. ஊற்றி ஊற்றி, ஆனால் இவருக்கு தண்ணி அடிக்கிற பழக்கம் இல்லை. இவர் வந்து நல்ல, அதாவது தண்ணி அடிக்கிறவங்களாம் கெட்டவங்களாம் நான் சொல்ல வரல, அது ஒரு தண்ணி அடிக்கிறதுங்கிறது ஒரு ஒரு பண்பு அப்படின்னு பார்க்கும்போது ஒரு கெட்ட பண்புல ஒன்று அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாம். அவங்க இப்போ பொண்ணோட அப்பா வந்து ரொம்ப ஆச்சாரமாக இருக்கிறவர், இந்த ட்ரிங்க்ஸ் ஹேபிட்ஸ்லாம் இல்லாத மாப்பிள்ளை தான் வேணும்னு பல்வேறு வகையில் செலக்ட் பண்ணி இவரை செலக்ட் பண்ணார். ஆனால் இவர் எல்லாருக்கும் தண்ணி ஊற்றி ஊற்றி கொடுத்துட்டு இருக்கும்போது அவர் வந்து பார்த்த உடனே ஓங்கி ஒரு அரை ஒன்று விட்டுட்டார் அந்த மாப்பிள்ளையை. உடனே அவருக்கு அசிங்கமாக போயிடுச்சு. உடனே அவர் என்ன பண்ணார், தூக்கு மாட்டிக்கிட்டார். அப்புறம் கதவு உடைச்சி அவரை காப்பாற்றிட்டாங்க. இதெல்லாம் வந்து நைட்டு ஒரு பதினோரு மணிக்கு பன்னெண்டு மணிக்கு நடக்கிற சமாச்சாரங்கள்.
அப்புறம் வந்து அடிச்சிட்டதால என்ன ஆச்சுன்னா, இந்த கல்யாணம் வந்து கிட்டத்தட்ட நின்று போன மாதிரி மாதிரியே நின்று போன மாதிரியே ஆயிடுச்சு. நின்று போன மாதிரியே ஆயிடுச்சு இந்த கல்யாணம். அப்புறம் எல்லாரும் நைட்டு இப்போ பதினோரு மணிங்கிறதால எல்லாரும் கிஃப்டெல்லாம் கொடுத்துட்டு போயிட்டாங்க. அதாவது உறவினர்கள் மட்டும்தான் இருக்காங்க, நெருங்கிய உறவினர்கள் மட்டும்தான் இருக்காங்க, எல்லாரும் தூங்கிட்டு இருக்காங்க. இவ்வளோ பெரிய ஒரு ஒரு அவமானமாக போச்சு மாப்பிள்ளைக்கு. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களும் அந்த பொண்ணு வேணான்ட்டாங்க, பொண்ணு வீட்டுக்காரங்களும் இந்த மாதிரி மாப்பிள்ளை வேணான்ட்டாங்க. அதுக்கப்புறம் நடந்த விஷயத்தை காலையில் அஞ்சு மணிக்கு பெரியவங்க எல்லாம் ஒன்றா கூடி ஒரு எல்லாம் ஒரு ஒரு கூட டிஸ்கஸ் பண்ணி கடைசியில் பையனோட அப்பா வந்து மாப்பிள்ளை கிட்ட, சார் பொண்ணோட அப்பா வந்து மாப்பிள்ளை கிட்ட மன்னிப்பு கேட்டு அதுக்கப்புறம் காலையில் ஆறு ஏழரை முகூர்த்தம் நடந்து போச்சு. ஓகேங்களா? இது கணவன் மனைவி இது வரைக்கும் ஒற்றுமையாக தான் இருக்காங்க. என்னென்னா அந்த நேரத்தில் கா நைட்டு ஒரு பதினோரு மணிலேருந்து கிட்டத்தட்ட மூணு மணி வரைக்கும் அப்போ ஓடின நட்சத்திரம் வந்து சதய நட்சத்திரம். சந்திரன் வந்து ராகுவோட ஸ்டாரில் போகுது. அவருக்கு ஜாதகத்தில் ராகு வந்து எட்டாவது வீட்டுக்கு சப்ளாடு. ஓகேங்களா? அந்த நாலு மணி நேரத்தில் குரு வந்து அவர் ஜாதகத்தில் மூணாவது வீட்டுக்கு சப்ளாடு. அப்போ என்ன ஆகுதுன்னா, அந்த ராகு தசை ராகு புத்தி, அதாவது சதய நட்சத்திரம் ஆரம்பித்த உடனே ராகு அப்படிங்கிற காரக ரீதியாக அவருக்கு உடம்புக்கும் மனசுக்கும் ஒரு பிரச்சனை வருது அப்படிங்கிற மாதிரி. இது இந்த ராகு சந்திரன் வந்து ராகுவோட நட்சத்திரத்திலையும் ராகுவோட உபநட்சத்திரத்திலையும் கிட்டத்தட்ட நாலு மணி நேரம் போகும். அதுக்கப்புறம் குருவோட உபநட்சத்திரம் வந்துடும். குரு வந்து மூணாவது வீட்டு சப்ளாடுங்கிறதால எட்டுக்கு எட்டு என்ன விஷயம் இது வரைக்கும் நடந்துட்டு இருந்ததோ அது தற்காலிகமாக வேற மாதிரி மாற்றிடுது. ஓகேங்களா? அதனால் என்ன ஆச்சுன்னா அப்போ சரியாக போச்சு. அந்த எல்லாம் பெரியவங்கெல்லாம் சேர்த்து சமாதானமாக்கி எல்லாத்தையும் சரி பண்ணிட்டாங்க. அப்போ இதிலிருந்து என்ன தெரியுதுன்னா, இந்த கோச்சாரங்கிறது என்பது ஒரு தற்காலிக பிரச்சனையை கொடுக்கக்கூடியது, ஒரு பெர்மனண்ட் பிரச்சனையை கொடுக்காது. இந்த முகூர்த்தம் அப்படிதான். அதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா முகூர்த்தம் எல்லா திருமணமும் முகூர்த்தம் பார்த்து தான் பண்ணுறோம் நம்ம. அதாவது இங்கே விதி விதி வலியுதுன்ற மாதிரி எல்லா திருமணமும், அதாவது மனித முயற்சியால் விதியை வந்து ஓரளவுக்கு கட்டுப்படுத்தலாம், அவ்வளோதான் மனித முயற்சிங்கிறது. ஆனால் விதி வலியது அப்படின்னு சொல்கிறோம். விதியை மதியால் வெல்லலாம் அப்படின்னா அந்த மதி இருக்கக்கூடிய மதிங்கிறது தசா புத்தி, கதிங்கிறது கோச்சாரம். இப்போ கோச்சாரத்தில் எதுவுமே பண்ண முடியாது, டெம்பரவரியாக தடுத்து நிறுத்தலாம். நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை தற்காலிகமாக தடுத்து நிறுத்தலாம். அதுதான் வந்து இந்த கோச்சாரம். தசாபுத்திங்கிறது அதை விட கொஞ்சம் வலிமையானது, விதிங்கிறது ரொம்ப ரொம்ப வலிமையானது. அதனால இந்த முகூர்த்தங்கிறது நம்ம என்ன பண்ணுறோம், அன்னைக்கு ஒரு நாள் பிரச்சனை வராமல் இருக்கா, அன்னைக்கு நல்லா இருக்கா. ஏன்னா அந்த திருமணம் பண்ணக்கூடிய நேரத்தில் ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா என்ன ஆகும்னா நம்மளால் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயமா போயிடும். அதனால் வந்து அதுக்காக நம்ம என்ன பண்ணுறோம், அந்த ஜாதகத்தில் ஆணோட ஜாதகத்தில் பெண்ணோட ஜாதகத்தில் அவங்களுக்கு எட்டு பன்னெண்டு வரா வராத ஒரு நேரத்தை நம்ம செலக்ட் பண்ணுறோம். எட்டு பன்னெண்டு நீங்கள் யோசித்து பாருங்கள், பன்னெண்டு பாவத்தில் நான் சொல்கிறது வெறும் ஆறு எட்டு பன்னெண்டு தான். ஆறுங்கிறது ஏழுக்கு பன்னெண்டாவது வீடுங்கிறதாலையும், எட்டு பன்னெண்டுங்கிறது லக்னத்துக்கு தீமையான அமைப்புங்கிறதாலையும் நாம் எடுத்துக்கிறோம். ரெண்டு கூட நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் ரெண்டுங்கிறது லக்னத்துக்கு அவ்வளோ தீமை இல்லை. எட்டாவது வீட்டை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய பாவங்கிறதுல ரெண்டு கூட எடுத்துக்கலாம், தப்பு இல்லை. ரெண்டுங்கிறது அதாவது ரெண்டாவது பாவம் இருந்தாலும் தப்பு இல்லை. அங்கே ஆறு எட்டு பன்னெண்டு தான்.
ஓகேங்களா? அதனால் அந்த ஆறு எட்டு பன்னெண்டு மட்டும் இல்லாமல் தொடர்பு இல்லாமல் மீதி வந்து பன்னெண்டு பாவத்தில் மீதி இருக்கிற ஒன்பது பாவத்தில் ஏதோ ஒன்றா இருக்கலாம். அதில் ஒற்றைப்படை பாவமாக இருந்தால் சிறப்பு. குறிப்பாக ஐந்து ஏழு பதினொன்று அப்படிங்கிறது நல்ல அமைப்பு. ஏன்னா அது ஆறு எட்டு பன்னெண்டுக்கு அப்படியே பன்னெண்டாவது பாவமாக இருக்கிறதால ஒரு கலகலப்பாக சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். ஓகேங்களா? அதனால் வந்து இந்த முகூர்த்தம் என்பது ஒரு தற்காலிகமான நிகழ்ச்சி. இதை வந்து நம்ம வந்து பாய்க்கு கேர்ளுக்கு ரெண்டுக்கும் பார்க்கறது தான் ஒரு நடுநிலை அமைப்பு. இருந்தாலும் நம்ம கிளைண்ட் யாரோ அவங்களுக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுத்து, குறிப்பாக அந்த தாலி கட்டுற நேரம் ஃபுல் டே அன்றைக்கி ஓடக்கூடிய இது எல்லாமே நட்சத்திரம் வந்து நல்ல நட்சத்திரமாக, அதாவது எட்டு பன்னெண்டுக்கு சப்ளாடாக இல்லாத நட்சத்திரமாக இருந்தால் நல்லாயிருக்கும். எட்டு பன்னெண்டுக்கு ஸ்டார்லாடாக இல்லாத நட்சத்திரமாக இருந்தாலும் நல்லாயிருக்கும்.